அகர வரிசைப்படி தேர்ந்தெடுத்தல் பார்க்கலாம். ஸோ இதில் நமக்கு நல்லாவே தெரியும், உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவீங்க. 1லேருந்து 12 வரைக்கும் உயிரெழுத்து கொடுத்துருவோம். 13வதா ஆயுதத்துக்கு கொடுக்கணும். அது அடுத்து மெய், அதுக்கடுத்து உயிர்மெய், இந்த ஆர்டரில் தான் வரிசைப்படுத்தணும். இதில் நான் ஒரு ஷார்ட்கட் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வல்லினம் மெல்லினம் இடையினம் இந்த ஆர்டரில் எழுதிட்டு, ஸோ அதை ஃபுல்லாக எழுதிக்கிறீங்க. 18 எழுத்து வருமா மெய் எழுத்து, அதை எழுதிட்டு ஒரு நம்பர் கொடுங்க. எப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி 10 வரைக்கும் ஹரிசான்ல நம்பர் கொடுத்துறீங்க. 2க்கு மட்டும் தான் கொடுப்பீங்க, மூணாவதுக்கு போயிடக்கூடாது. அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் இருக்கிறதுக்கு 11லேருந்து 16 வரைக்கும் வரிசையாக ஆர்டர் பண்ணிடுறீங்க. மீதி இருக்கிற அந்த 17ஐயும் 18ஐயும் வச்சுக்கிறீங்க. ஸோ கொஸ்டின் கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. கொஸ்டினை பார்த்ததுமே இதை எழுதிடுறீங்க. வல்லினம் மெல்லினம் இடையினம் போட்டுட்டு இந்த நம்பரை கொடுத்துறீங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகாது எழுதுறதுக்கு, 1.5 மார்க்கு. ஸோ அதனால் தாராளமாக செலவு பண்ணலாம். அடிக்கடி எழுதி பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டலாம். ஸோ இப்போ எப்படி பிரிக்கலாம்னு பாருங்கள். இந்த 4 கொடுத்துட்டு இதில் அகர வரிசைப்படி கேட்டாங்கன்னா சிங்கம், ஆடு, புலி, கரடி 4 இருக்குது. எதை எதை ஃபஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்து 12 வந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல எடுத்து வச்சிடணும். அப்போ ஆடு தான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருங்க. அடுத்து சிங்கமாக புலியா கரடியான்னு பார்க்குறதுக்கு நான் சொன்ன நம்பர் அப்ளை பண்ணி பாருங்கள். சி எத்தனாவது வருது? சா வரிசையில் வருதா? அப்போ 3ல் இருக்குது. அடுத்து பூ கா இருக்குது. பூ வந்து எத்தனாவது வரிசை அப்படின்னா பா வரிசையில் வரும் 9. இப்போ 9ஆம் நம்பர் கொடுத்துறீங்க. காங்கிறது 1வதாக இருக்குது. ஸோ அப்போ 1 3 9 1. இதில் அப்போ எதை ஃபஸ்ட்டு வைப்போம்? கரடி தான். ஆடுக்கு அடுத்து கரடி வரும், அதுக்கப்புறமா 3ஆம் நம்பருக்கு சிங்கம் வரும், அதுக்கப்புறமா புலி வரும். இவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. அகர வரிசைப்படியில் இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18 சேர்ந்தது உயிர்மைன்னு சொல்லுவோமா? அது எப்படி சேருதுங்கிறது இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா இந்த மாதிரி வருமா? அப்போ இக்குங்கிற ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த 12 மெய்யெழு உயிரெழுத்தோடு சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த வரிசைக்கு போகணும். இது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இந்த PDF நான் ஆப்பில் ஷேர் பண்ணுறேன், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த கேள்வி பாருங்கள். இதில் எது ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி. ஏன்னா உயிரெழுத்து 12ல் ஒன்றே ஒன்று உடுக்கைன்னு வந்திருக்கு. மற்ற ஆப்ஷன் நான் 3லையுமே இந்த ஊ முன்னாடி வரவே இல்லை. அப்போ நீங்கள் பின்னாடி இருக்கலாம் பார்க்கணும் அவசியம் கூட கிடையாது. இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். இது கொஞ்சம் யோசிக்கணும். இந்த யோசிக்கிறதுக்கு தான் நான் சொன்ன அந்த ஷார்ட்கட்டு வல்லினம் மெல்லினம் இடையினம் எடுக்கிறீங்க. ஸோ அதை வச்சு பிரித்து போகிறோம். ஏன்னா ஆனாவனா வந்தால் ஈஸியாக போட்டலாம். இதே உயிர்மையில் வந்துச்சு அப்படின்னா காங்கிறதுலேயே ஒரு 4-5 கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ பிரிக்கிறதுக்கு நமக்கு அந்த நம்பர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த கொஸ்டினில் அதை எழுதிக்கிறீங்க. காவற்பெண்டு, கோப்பெருநற்கிள்ளி, சோழ மன்னன் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ கா வரிசையில் இக்கு கூட்டல் ஆ கா ஆ வந்திருக்கு, அதான் ஃபஸ்ட்டு வரும். கோ அப்படின்னா இக்கு கூட்டல் ஓ வரும். இப்போ இது ரெண்டாவது வரும். கா வரிசையில் ரெண்டு எடுத்து வச்சுட்டீங்க. அடுத்து சா, அதுக்கடுத்து புறநானூறு வீரம் அப்படிங்கிற ஆர்டரில் வரும். இதுக்கு கோமேதகம், நீலம், பவளம் அப்படின்னா ஃபஸ்ட்டு காவரிசை எடுத்து வச்சுறீங்க. அதுக்கப்புறம் நீ வருமா பா வருமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படிங்கிறது முன்னாடி வந்துடும், இந்து அப்படிங்கிறது அதுக்கப்புறமா தான் பா வரும். ஸோ பவளம் புஷ்பராகங்கிறத அடுத்து சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியாகவும் கேட்கலாம். அன்பு, ஆற்றல், இன்பம், ஈடு, உணர்வுங்கிறது ஆனாவனால் மட்டுமே கேட்டால் ஈஸியாகவும் போட்டலாம். அடுத்த கேள்விக்கு ஆசிரியர். இப்போ ஆனாவனால் ஒன்று வந்துருச்சு, இதை ஃபஸ்ட்டு வச்சுருவோம். அடுத்து பழம், மனிதன், மாணவன். இதுக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த டேபிளை போடுறீங்க, நம்பரை போட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். Thank you.